வெறும் ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு, ரெண்டு சின்ன குழிக்கரண்டி நெய் வச்சு பத்தே நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக அதுவும் ரொம்பவே டேஸ்ட்டாக ஒரு கோதுமை halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு கூட கொஞ்சமாக உப்பு, ஒரு கப் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ஒரு சின்ன குழிக்கரண்டி நெய் சேர்த்து முந்திரி சேர்த்து நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் கரைச்சி வச்சுருக்க கோதுமை பாலை சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கோதுமை மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரைன்னு நாலு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் இன்னும் நாலு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து அது நல்லா கேரமல் ஆகி பொங்கி வரும்போது இதையும் அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சேர்த்ததுமே halwa கலர் வந்துடும். இப்போ நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னொரு கரண்டி நெய் சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கொஞ்ச நேரத்தில் நல்லா இலக்கம் கொடுத்துரும். வறுத்து வச்சுருக்க முந்திரியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேனில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா அதுதான் பதம். அவ்வளோதாங்க, சூப்பரான இன்ஸ்டன்ட் கோதுமை halwa ரெடி.